அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இஸ்ரேல் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இஸ்ரேல் பதறிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இஸ்ரேல் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் பல அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளாக தங்களுடைய சொந்த நிலத்தை இழந்து அகதிகள் முகாமிலும் வெளிநாடுகளிலும் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன மக்களுடைய அந்த கண்ணீரின் அந்த வேதனை இப்போது இஸ்ரேலுக்கு இந்த கண்ணீர் புரிய வைக்க வேண்டும். இஸ்ரேல் முன்பு அக்டோபர் ஏழுக்கு முன்னால இருந்த இஸ்ரேல் இப்ப இல்லை. பலகீனப்பட்ட ஒரு இஸ்ரேலாக, எந்த ஒரு கண்ணீர் சிந்துகின்ற ஒரு இஸ்ரேல் இஸ்ரேலாக, கவலைகளில் தள்ளாடுகின்ற ஒரு இஸ்ரேலாக இப்போது இருந்து கொண்டிருப்பதை செய்திகள் உறுதி செய்கின்றன. இதை நம்முடைய வார்த்தைகள்ல சொல்றதை விட இஸ்ரேலுடைய வார்த்தைகளிலேயே சொல்வது நலம் என்று நான் நினைக்கிறேன். இஸ்ரேலுடைய பிரபல்யமான ஒரு பத்திரிகை ஹார்த்தஸ், அந்த ஹார்த்தஸ்ல வந்து இன்னைக்கு ஒரு கட்டுரை வரையப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுரையில உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் கண்ணீர் சிந்தும் வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்னன்னாக்கா, இஸ்ரேலின் வலிகள். இந்த தலைப்புல வரையப்பட்ட அந்த கட்டுரைகள்ல சொல்லப்படுகின்ற வார்த்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்கிறது, கண்ணீர் சிந்தக்கூடிய விதத்தில இருக்கிறது. அந்த கட்டுரையின் வாசகங்கள், இரண்டரை மாதமாகிவிட்டது போர் தொடங்கி, இந்த இரண்டரை மாதமாகியும் எங்களை விட்டு கவலைகள் இன்னும் விலகவில்லை, எங்களை விட்டு துக்கங்கள் இன்னும் என்ன செய்யல விலகவில்லை, துக்கம் எங்களை இறுக பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறது, நாங்கள் அந்த துக்கத்திலே உழன்று கொண்டிருக்கிறோம், அந்த துக்கத்தில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி எங்களது இரவும் பகலும் எங்களது இரவும் பகலும் துக்கம் நிறைந்ததாகவே கவலை நிறைந்ததாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி நதி முதல் கடல் வரை இஸ்ரேலுடைய எல்லை சொல்றாங்க. நான் அந்த ஒரு நதி ஓடுது, அந்த நதியில் ஆரம்பித்து கடல் வரையிலும் உண்டான எல்லா இடங்களையும் கவலைகள் சூழ்ந்திருக்கிறது. அங்கெல்லாம் கவலைகள் டெண்டடித்து தங்கி கொண்டிருக்கிறது. எங்களை விட்டு கவலைகள் விலக மறுக்கிறது இது என்று அந்த கட்டுரைகள், அந்த வாசகங்களை பாருங்க. அதாவது இது போன்ற வாசகங்கள் வரையப்படுகிறது என்றால் அந்த அளவிற்கு அங்கே என்ன செய்கிறது, நிலைமைகள் மோசமாக இருக்கிறது. எங்களை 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 சுற்றி இருள் சூழ்ந்திருக்கிறது. அந்த இருள் இருளிலிருந்து ஏதாவது ஒரு சிறிய மின்னல் வந்தால் கூட அந்த மின்னலும் எங்களை அழிக்கும் மின்னலாக, எங்களுக்கு தொல்லை தரும் மின்னலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் எங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இருக்கிறோம். நாங்கள் அச்சமும் பீதியும் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த நாட்கள் கருணையற்ற நாட்களாக இருக்கிறது, எங்களை தண்டிக்கும் நாட்களாக இருக்கிறது, எங்களுக்கு மன்னிப்பு தராத நாட்களாக இருக்கிறது என்று இந்த ஹார்த்தஸ் பத்திரிகையினுடைய ஒரு கட்டுரையில இன்னைக்கு அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களை இருவிதமான இது கவலைகள் சூழ்ந்திருக்கிறது. ஒருவித கவலை என்னன்னாக்கா, நாங்க எந்த அளவிற்கு கண்ணீர் சிந்த முடியுமோ அந்த அளவுக்கு சிந்திக்கிட்டோம். இனி எங்கள்கிட்ட சிந்துவதற்கு கண்ணீர் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு, அது மாதிரி எங்கள் உள்ளங்களை எல்லாம் எரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கவலை இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னும் இந்த நாட்டில் நாங்க வாழ முடியுமா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு எங்களை அச்ச மேகங்கள், போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது என்று அந்த ஹார்த்தஸ் பத்திரிகையில இன்று வரையப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரையில் கட்டுரை சொல்கிறது. இவங்க சொல்றது மாதிரி உண்மையிலேயே இஸ்ரேல் பதட்டத்தில் தான் இருக்கிறது. இஸ்ரேலிய இன்னொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. இஸ்ரேலுடைய அந்த மருத்துவமனைகள், உளவியல் மருத்துவமனைகள் இருக்கு இல்லையா, அந்த உளவியல் மருத்துவமனைகள் நிறைந்து வழிகிறது. உளவியல் மருத்துவமனைனாக்கா அதுக்கு இன்னொரு பேரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரின்னு சொல்லுவோம், அப்படிதானே, ஊழம்பாறைன்னு சொல்லுவோம். பைத்தியக்கார ஆஸ்பத்திரிகள் எல்லாம் நிறைந்து வழிகின்றது. பைத்தியக்கார மருத்துவமனைகள் எல்லாம் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கனாக்கா இஸ்ரேலுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கு. என்ன கோரிக்கையை வச்சிருக்குனாக்கா, இது எமர்ஜென்சி, நீங்க மருத்துவ எமர்ஜென்சி நீங்க வந்து அறிவியுங்கள் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது. அந்த அளவிற்கு கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அந்த இஸ்ரேல்ல பைத்தியக்காரர்கள் அதிகமாகி வருகிறார்கள். குறிப்பாக காசாவிற்கு சென்று திரும்பினாங்களே ராணுவ வீரர்கள், இந்த ராணுவ வீரர்கள் பல பேர் என்ன செய்யறாங்க, பைத்தியங்களாக மாறிவிட்டார்கள் என்ற செய்தி வருகிறது. நேற்று நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி நம்ம விட்டுட்டோம். கிட்டத்தட்ட அந்த இஸ்ரேல்ல இருந்து காசாவிற்கு சென்று திரும்பி சென்று விட்டு இஸ்ரேலுக்கு திரும்பிய ராணுவ வீரர்கள் திடீரென்று உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது என்ன செய்யறாங்க, எழுந்து விடுகிறார்கள். எழுந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய துப்பாக்கி எடுத்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை எல்லாம் என்ன செய்யறாங்க, சுட்டு தள்ளக்கூடிய காட்சிகள் பல இஸ்ரேலில் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இவங்கெல்லாம் ஒரு பதட்டத்திற்கு ஆளாகிவிட்டார்கள், ஒரு நடுக்கத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் என்பதைத்தான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல்ல இப்போ ஒரு புதிய நோய் அதாவது இது பரவி கொண்டிருக்கிறதா இருப்பதாக சொல்றாங்க. அது என்ன நோய்னாக்கா அதுக்கு அதுக்கு வந்து டியூனல் மேனியான்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த நோய் இஸ்ரேல்ல பல பகுதிகளில் முதல்ல ராணுவ வீரர்கள்ட்ட வந்தது, அந்த அங்கிருந்து போ பல பேருக்கு மத்தியில பரவி கொண்டிருக்கிறது. இந்த நோய்க்கு என்ன இல்லை, மருந்தே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த இதுவரையிலும் இந்த மருந்து, இந்த நோயை பற்றி சோதனை செய்த பார்த்த மருத்துவர்கள் சொல்றாங்க, இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை என்று சொல்லும் அளவு என்ற அமைப்பிலான ஒரு நோய் தற்போது பரவி கொண்டிருப்பதாக அந்த ஒரு செய்தியும் வருகிறது. இப்ப இதெல்லாம் இந்த இஸ்ரேலில் வந்து செய்து பதட்டம் நிறைந்து விட்டது. அந்த மக்கள் அச்சம் படர்ந்த வாழ்வில் தான் வாழத் தொடங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்கிறது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன செய்தினாக்கா, அதாவது அந்த ஒரு ஊரு பைத்துல் ஹபர் என்ற ஒரு ஊரு, இது எங்க இருக்குன்னாக்கா மேற்கு கரையில தான் இருக்குது. ஆனா இங்க இஸ்ரேலிய குடியேற்றங்கள் நிறைய இருக்கிறது. இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, தொடர்ந்து ஒரு பதினெட்டு மாதமாக ஒன்றரை வருடங்களாக அங்குள்ள நகராட்சிக்கு ஒரு முறையீடு, ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வராங்க. என்ன கம்ப்ளைண்ட்னாக்கா, எங்களுடைய வீடுகளுக்கு கீழே ஏதோ சுரங்கம் தோண்டுவது போன்ற ஒரு உணர்வு எங்களுக்கு ஏற்படுகிறது. இங்க சுரங்கம் தோண்டிவிட்டு இந்த சுரங்கத்தின் வழியாக இஸ்ரே இந்த பலஸ்தீன போராளிகள் இங்கே நுழைந்து விடுவார்களோ என்ற அச்சம் எங்களை இப்போது பிடித்திருக்கிறது. ஒன்றரை மாதமாக, அந்த பதினெட்டு மாதமாக நாங்கள் இதை சொல்லிக் கொண்டிருந்தாலும் தூஃபானுல் அக்ஸா என்று சொல்லப்படுகின்ற இந்த யுத்தம் தொடங்கிய பிறகு எங்களுடைய வீடுகளுக்கு கீழே தோண்டப்படுகின்ற சத்தங்கள் அதிகம் அதிகம் வந்து கொண்டிருக்கிறது என்று நகர சபைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததை தொடர்ந்து இப்ப நகர சபை என்ன செய்யறனாக்கா இதை ஆராயணுமே, இதை பார்க்கணுமே என்று ஒரு ஒரு முயற்சியில இருப்பதாக சொல்கிறார்கள். இப்ப இப்ப இந்த இதை தூஃபானுல் அக்ஸா போர் போர் தொடங்கிவிட்ட பிறகு இந்த நிகழ்வுகள் அதிகரித்திருப்பதனால அங்க உள்ள மக்களுக்கு என்ன பதட்டம்னாக்கா, இப்போ ஏற்கனவே காசாவில போனவங்களை எல்லாம் செய்தாங்க, புதைக்குழிக்கு அனுப்பிட்டாங்க ராணுவத்தை. இப்போ அந்த வீரர்கள் இந்த சுரங்கத்தின் வழியாக இங்க இந்த ஏரியாவுக்கு பைத்துல் ஹபருக்குள் நுழைந்து நம்மை தாக்கி விடுவார்களோ, நம்மை அழித்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை தான் அந்த பக்கம் என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.